நவராத்திரியை கொண்டாடுவோம், புது வாழ்வை பெறுவோம். நவராத்திரி கொண்டாட்டங்கள் பூரண கும்பத்தை வைப்பதில் தொடங்குகிறது. இங்கே பூரண கும்பம் என்பது பரம்பிரம்மத்தை, அதாவது கடவுளை குறிப்பிடுகிறது. கடவுளிலிருந்தே தாய் பராசக்தி தொடங்கி படைப்பு அனைத்தும் வெளிப்படுகின்றன. கடவுளே எல்லாவற்றின் மூலமாக இருப்பதால் இந்த பூரண கும்பம் வைத்தல் நவராத்திரியின் முதல் சடங்காக அமைகிறது. அதன் மேல் வைக்கப்படும் தேங்காய் என்பது தெய்வீகத்தாய் துர்கையின் பிறப்பு ஆகிறது. இது 9 நாள் திருவிழாவின் தொடக்கத்தை குறிக்கிறது. அது நமது 9 மாத கர்ப்பவாசம் போல. ஜோதி அல்லது நிலை ஜோதி விளக்கை ஏற்றி ஒளிரச் செய்வதோடு சடங்கு தொடங்கப்படுகிறது. இந்த சுடர் இருக்கிறேன், வாழ்கிறேன் என்று தூய அறிவாக ஒவ்வொரு நபரிடமும் ஒளிரும் ஆத்மாவை குறிக்கிறது. பூரண கும்பத்தில் வைக்கப்பட்டுள்ள தேங்காயானது கடவுளிடமிருந்து வெளிப்படும் பராசக்தி அல்லது துர்காவை குறிக்கிறது. பிறகு துர்கையே மூன்று பெரும் சக்திகளான இச்சாசக்தி, கிரியாசக்தி மற்றும் ஞான சக்தி மூன்றையும் பிறப்பிக்கிறாள். இந்த மூன்று சக்திகளும் மீண்டும் பிணைந்து உடல், உள்ளம், உணர்வு என்ற மூன்று அடுக்குகளை உடைய படைப்பையும் சரி, அதில் வாழும் ஜீவ கூடுகளையும் சரி உருவாக்குகின்றன. படைப்பிலும் இந்த ஜீவ கூடுகளிலும் முதல் அடுக்கான உடல் என்பதே தேவி மகாலட்சுமி. இரண்டாவது அடுக்கான மனம் என்பதே தேவி Saraswati. மூன்றாவது அடுக்கான உணர்வு என்பதே தேவி கௌரி என்றெல்லாம் குறிப்பிடப்படுகின்றன. ஜீவாத்மாக்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதாலும் பல பிழைகளை செய்வதாலும் இந்த மூன்று அடுக்குகளிலும் பல பழுதுகளும் நோய்களும் ஏற்படுகின்றன. நவராத்திரி என்று சொல்லப்படும் இந்த 9 இரவுகளிலும் தான் அன்னை துர்க்கையானவள் இந்த மூன்று தேவிகளின் துணையுடன் ஜீவாத்மாக்கள் வாழும் இந்த கூடுகளின் மூன்று அடுக்குகளையும் பழுது நீக்கி சீர்படுத்தி படைப்பின் மூன்று அடுக்குகளுடனும் பொருந்தும் விதத்தில் பொருத்துகிறாள். அதனாலேயே இந்த 9 நாட்களும் நாம் அன்னை துர்க்கையையும் தேவிகள் மூவரையும் வணங்குகிறோம், போற்றுகிறோம், வேண்டுகிறோம். பகலில் நாம் இந்த கருத்தை உணர்ந்து மனதில் சிந்தித்து தியானித்து வேண்டி இந்த புரிதலுடன் இரவில் துயிலச் செல்கிறோம். நாம் இரவில் பணிகளை நிறுத்தி ஓய்வில் இருப்பதால் அன்னையும் கூட இந்த மூன்று அடுக்குகளையும் இரவிலே சீர் செய்கிறாள்.
அப்போது நமது புரிதல், கருத்துக்கள், விருப்பங்கள், வேண்டுதல்களுக்கு ஏற்பவும் கூட இந்த மூன்று அடுக்குகளையும் தனது மூன்று சக்திகளின் மூலம், அதாவது மூன்று தேவிகளின் மூலமும் சீர் செய்து தயார் செய்கிறாள். அதனால்தான் இது நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த 9 நாட்களில், இந்த 9 இரவுகளிலும் நமது மூன்று அடுக்குகளும் செம்மையாக செப்பனிடப்படுகின்றன. அதனால் 9 நாட்களும் அன்னையின் பணிக்கு உதவியாக இரவில் விரைவிலும் நல் அமைதியுடனும் துயிலச் செல்ல வேண்டும். நிறைவான நேரம் குறைவின்றி துயில வேண்டும். இப்படி 9 நாட்களில் மூன்று அடுக்குகளும் சீராக்கப்படுவதால் பிறகு அனைத்து மூன்று அடுக்குகளிலும் திருப்தியான சுக அனுபவங்களை வாழ்வில் பெறுகிறோம். மேலும் மரணத்திற்கு பிறகும் அனைத்து மூன்று அடுக்குகளிலிருந்தும் சுகமாக விடுதலையை பெற்று நமது ஆதி மூலமான கடவுளையும் அடைகிறோம், முக்தி அடைகிறோம் நாம் விரும்பும் பிறவியில். 10வது நாளை இந்த அறிவின் துணையுடன் இந்த பலன்களை வெற்றி கொண்ட நாள், அடைந்த நாள் என்ற பொருளில் விஜயதசமி என்று கொண்டாடுகிறோம். இந்த அறிவின் சுடரை நம் குழந்தைகளின் உள்ளத்திலும் ஏற்றி ஒளிரச் செய்வோம். அவர்களின் வாழ்வும் பிரகாசிக்கட்டும். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு. இனிய நவராத்திரி வாழ்த்துக்கள்.